கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை மறுபடியும் இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தருடைய நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நமக்கு சில காரியங்களை, சில ஆலோசனைகளை நாம் தேவனிடத்திலே பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட மிக முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லி அதன் பிறகு வேதத்திற்குள் கடந்து செல்ல விரும்புகிறேன். இந்த நாள் எனக்கு ஒரு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபையினால் ஐம்பத்தி ஏழாவது பிறந்த தினமாக எண்ணப்படுகிறது. இன்றைய நாள் எனக்கு ஒரு ஐம்பத்தி ஏழாவது பிறந்த தினம் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் அவருக்கு வாழ்த்துதல்களை சொல்லிக்கிறேன், ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். கடந்த ஐம்பத்தி ஏழு வருடங்களாக ஆண்டவர் எனக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் நான் இந்த இடத்துல இருக்கக்கூடியவனே இல்லை. ஆனாலும் ஆண்டவர் என்னை கடந்த நாட்களிலே, கடந்த காலங்களிலே, தாயின் கருவிலே என்னை இந்த ஆண்டவருடைய ஊழியத்திற்கென்று தெரிந்து கொண்டார். இன்றும் நான் அவருக்காக கர்த்தருடைய ஸ்தோத்திரம், கர்த்தருடைய நாமத்தில் அவருக்காக நான் ஒரு வைராக்கியமாக வாழ்ந்து வருகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கேட்கிற ஸ்தோத்திரம், இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு அன்பு நெஞ்சங்களும் இந்த நாளில் எனக்காக நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குற தேவனுடைய பிள்ளைகள் எனக்காக செபியுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுவரை என்னை நடத்திய ஆண்டவர் இனியும் கர்த்தருக்குள்ளாக வைராக்கியமா தேவனுக்கென்று உண்மை உத்தமமாக ஆண்டவருக்காய் வாழ ஊழியம் செய்ய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருக்காக வாழ்ந்து அவருக்காகவே இந்த உலகத்தில் மரித்து கர்த்தருக்காக அவரோடு கூட உயிர் தெழுந்து அந்த ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக தேவ பிள்ளைகள் எனக்காக ஜெபியுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களையும் ஆயுசோடும் ஆரோக்கியத்தோடும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று உங்களுடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். இன்றைய வேத வசனத்துக்காக ஒரு சில வசனங்களை மட்டும் நாம் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபேசியர்களின் நிருபம் ஆறாவது அதிகாரம் பத்திலிருந்து பன்னிரெண்டு வரை உள்ள வசனங்கள். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நமக்கு பவுல் என்ன நமக்கு ஆலோசனை சொல்றாரு, எழுதியிருக்கிறாருன்னா சபைக்கு, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நம்ம வந்து நம்முடைய மனுஷீக வல்லமையிலோ இல்லை ஒரு ஸ்தாபனத்தின் வல்லமையிலையோ நாம் பலப்படுங்கன்னு அவர் சொல்ல கிடையாது. அதாவது அவருடைய சத்து கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நாம் பலப்படணும். கர்த்தர் தான் நமக்கு வல்லமையாக இருக்கணும், அவர் தான் நமக்கு சத்துவமாக இருக்கணும். வேறு யாரையும் நம்பக்கூடாது இந்த காலத்தில். நாம் கர்த்தரை மட்டும்தான் நம்பணும். அந்த நம்பிக்கையும் கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட அவர் என்ன சொல்றாருன்னா, நமக்கு நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாக ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். அப்போ அவருடைய வல்லமையில நாம் பலப்படணும், சத்துவத்திலையும் வல்லமையிலையும் பலப்படணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது ஒரு நாளில் நடந்து முடிஞ்சிடுற காரியம் இல்லை. அது நாம் அனுதினமும் அனுதினமும் நாம் அதை ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே போகணும், பயிற்சி எடுத்துக்கிட்டே போகணும், போராடணும். டெய்லி தினம் தினமும் போராடணும். நீந்த பழகுறவங்க என்ன செய்வாங்க? சிறு குழந்தைகளாக இருந்தால் தண்ணியில் ப தரையிலே படுத்துக்கிட்டு நீந்துற மாதிரி நீச்சல் போடுவாங்க சிறு பிள்ளைங்க, குழந்தைங்க. அதே நல்லா விவரமான பிறகு என்ன செய்வாங்க? தண்ணிக்குள்ளே தவி நீச்சல் போடுறாங்க. இது போல் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்டங்களாக படிப்படியாக நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வளரணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை தான் தேவன் விரும்புவார். அந்த திராணி உள்ளவர்கள் ஆகும்படி ஆகணும். திராணி உள்ளவர்களாக யாரும் பிறக்கிறது இல்லை. திராணி உள்ளவர்களாக ஆண்டவர் யாரையும் அழைக்கிறதும் இல்லை. அவங்க வந்த பிறகுதான் அந்த திராணி அவங்களுக்கு ஆண்டவர் கொடுக்குறாரு. அதை நாம தான் பெற்றுக்கொள்ளணும், அதை தக்க வைத்துக் கொள்ளணும். ஸ்தோத்திரம். அதனால தான் அவர் அப்படி சொல்றார், திராணி உள்ளவர் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்க. பாருங்க, நாம போய் இந்த உலக பிரகாரமான ஏதாவது ஒரு ஆயுதத்தை தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்துல நமக்கு எதிரான எந்த ஒரு அதிகாரங்களோ, கீழே போட்டு பார்த்தீங்களா, அதிகாரங்களோ துரைத்தனங்களோ, இதெல்லாம் நமக்கு இது இந்த உலக பிரகாரமான காரியங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதெல்லாம் நம்மளை ஒன்றுமே செய்யாது அப்படிங்கிறார். ஒரு உண்மையான ஒரு கிறிஸ்தவனுக்கு ஆண்டு அவர் பவுல் சொல்கிற பரிசுத்த ஆவியானவர் சொல்கிற ஒரு ஆலோசனை என்னன்னா, நீங்கள் மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் உங்களுக்கு போராட்டம் இல்லை, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. பாருங்க, துரைத்தனம், அதிகாரம், பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள் இருக்கிற கவர்மெண்ட்ல இருக்கிற அதிகாரிய என்னென்னமோ சொல்கிறாங்க. அந்த அதிகாரி, இந்த அதிகாரி, அந்த அமைச்சர், இந்த அமைச்சர்னு. இவங்கெல்லாம் சரியானபடியாக அந்த மக்களை ஆளுகை செய்கிறாங்க இல்லை. அவங்கெல்லாம் ஒரு ஒரு இருளான காரியங்கள், சுயநலவாதிகளாக மக்களை அதிகாரம் பண்ணி தாங்கள் ஏதோ பிழைப்புக்காக தங்களுடைய சுகபோகத்துக்காக அவங்க மக்களை ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதைத்தான் அவர் அப்படி சொல்கிறார். துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் பொல்லாத ஆவி, இது கூட சேர்ந்து இதெல்லாம் பத்தாதுன்னு இந்த வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளும் இவங்களோட சேர்ந்துக்கிறோம். மனுஷனவே சமாளிக்கிறது கஷ்டம், அதில் அந்த பொல்லாத ஆவிகளும் இவங்களோட சேர்ந்துக்கிட்டா எப்படி இருக்கும்னு பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் அவர் சொல்கிறார், இந்த பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. நாம் என்ன செய்யணும்? திராணிகளோட பிரசா பிசாசுக்கு வந்து தந்திரம்னு சொல்லலை, தந்திரங்கள் பல தந்திரங்கள் இருக்கும். ஒன்றா உங்கள்கிட்ட ஜெயிச்சிட்டேன்னா, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னா அடுத்ததில் உங்களை உள்ள வைப்பான். அதுலேயும் நீங்கள் ஏதாவது கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா அது இன்னொன்று அதை யூஸ் பண்ணி நாலா பக்கம் அட்டாக் பண்ணுவான். அதனால தான் நீங்கள் என்ன செய்யணும், அவருடைய சத்துவத்திலும் அவருடைய வல்லமையிலும் பலப்படணும். அப்போ தான் அவன் நம்மளை அட்டாக் பண்ண முடியாது. இல்லைன்னா நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவனுடைய அதிகாரத்துக்கு அடிபணிஞ்சு போய் அடிமைகளாகி போயிடும் பிசாசுக்கு. அதனால தான் அவர் வல்லமையிலும் அவருடைய சத்துவத்திலும் பலப்படுங்கள், தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்க. தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கணும். சர்வாயுத சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பாருங்க, இங்கே தரித்து கொள்ளுங்கள்னு போட்டிருக்கு பதினொன்றாவது வசனத்துல, இங்கே எடுத்துக்கொள்ளுங்கள்ங்கிறார். பாருங்க, நம்ம ஆயுதங்களை எடுக்கவும் வேணும், எடுத்தா மட்டும் பத்தாது, அதை தரித்து கொள்ள வேண்டும். எதை எங்கே வைக்கணுமா? வாளை என்ன செய்யணும்? இடுப்பில் வைக்கணும், உரையில் வச்சு கட்டி வைக்கணும். ஈட்டினா கையில் தான் பிடிக்கணும். ஸ்தோத்திரம். அதை தோளில் போட முடியாது. கேடயத்தை கையில் தான் பிடிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விசுவாசமாகிய அந்த கேடயத்தை, அந்த விசுவாசமாகிய கேடயத்தை நாம் என்ன செய்யணும்?
கையில் பிடிச்சிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிசாசு நம்மளை எந்த அக்னி அஸ்திரங்களை எய்வான், அந்த அக்னி அம்புகளை எய்வான். அப்போ நாம் அந்த விசுவாசத்தை வச்சு அவனை தடுக்கணும், அந்த ஆபத்துகளை தடுக்கணும். அவன் கொடுக்குற அந்த தண்டனைகள், அந்த சோதனையிலேருந்து நாம் தப்பிக்கிறதுக்கு விசுவாசம் தான் கேடயம். விசுவாசம் இல்லைன்னா உங்களுக்கு தினம் சாபம் தான், தினம் பிரச்சனை தான்.
ஏய், இந்தாம்மா, நான் தக்காளி சட்னி தக்காளி கூட சேர்க்கக்கூடாது, உனக்கு தொட வைக்க.
உங்கள் ஊர் உங்கள் வீட்டில் நோயாலும் நொடியாலும் வாடிக்கிட்டு விடிஞ்சா பொழுது விடிஞ்சா ஒரு ஒரு பிரச்சனையாகும், சாயங்காலமானால் ஒரு பிரச்சனையாகும். அதுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் ஆண்டவருக்குள்ளே இல்லைன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் ஆண்டவருக்குள்ள உண்மையாக இருங்க மக்களே.
யாச்சு ஏ அரசு பிள்ளை படிக்கிட்டு
இது உங்களுக்கு ஒரு அறிவுரையாக சொல்கிறேன். ஒரு தேவனுடைய ஊழியக்காரனாக இந்த இடத்துல இருந்து என்னை கேட்குற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நான் ஒரு அறிவுரையாக சொல்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறேன்.
அதில் ஏறாத தண்ணி வேண்டாம்.
சோத்திரம். நீங்கள் இந்த சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்க. சர்வாயுத வர்க்கம் என்னங்கிறத அந்த கீழ் உள்ள அந்த பதினெட்டு பத்தொம்போது வசனத்து வரைக்கும் நீங்கள் படித்து பாருங்கள்.
இல்லை, அங்கே
அந்த வேதத்தை எடுத்து நான் சொல்கிற வசனத்துகளை எடுத்து பாருங்கள். எபேசியர் ஆறில் அப்படியே அந்த ஒன்றுலேருந்து கூட படித்து பாருங்கள். சோத்திரம். அதனால் எனக்கு அருமையானவர்களே, தீங்கு நாளிலே நீங்கள், தீங்கு நாள் வரப்போகுது. இந்த உலகத்துக்கு தீங்கு நாள் வரப்போகுது. இந்த தீங்கு நாளில் நீங்கள் அவையெல்லாம் எதிர்த்து நிற்கணும்னா இந்த தேவனுடைய இந்த கீழே சொல்லப்பட்ட அந்த ஆயுதங்கள் உங்கள் உங்கள்கிட்ட இருக்கணும், கச்சிதமாக இருக்கணும். போர்க்களத்துக்கு போகும்போது சும்மா வெறும் பனியன் சட்டையை போட்டுட்டு போக முடியாது. ஒரு பனியன் சட்டையும் ஒரு டவுசரும் போட்டுக்கிட்டு போய் படைக்களத்தில் நிற்க முடியாது. போர்க்களத்துக்கு போகணுன்னா அதுக்குரிய யூனிஃபார்ம் போட்டு ஃபுல் பாதுகாப்பு பண்ணி அதற்குரிய ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு அந்த போர்க்களத்தில் போய் அந்த அரணான இடத்துகளில் ஒளிஞ்சிக்கிட்டு எதிரியை தாக்குவாங்க. அதே போல தான் நாமும் ஒரு போர் வீரன் மாதிரி தான் நம்மளும் ஆண்டவர் வந்து ஒரு போர் சேவகனாக வச்சுருக்கார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நமக்கு வந்து ஒரு படைக்களம் இருக்கு. நமக்கு ஒரு படைக்களம் இருக்கு. அந்த போர்க்களத்தில் தான் நம்ம இன்னைக்கு கிறிஸ்தவங்க வந்து போராடிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கு. இந்த போராட்டத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீங்கள் தான் ஜெயிக்கணும். அந்த முனைப்போட நீங்கள் ஆண்டவருக்குள்ள போராடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருவார். நாம் வெற்றி பெறுவோம். போருக்கு போகும்போது நாம் என்ன செய்யக்கூடாது? படையை பார்த்துட்டு பின்னாடி திரும்பி ஓடக்கூடாது. எதிரியின் படை கொஞ்சம் அதிகமாக கூட இருந்தாலும் நம்ம பக்கம் இருக்கவங்க அதை விட பலமானவங்கன்னு நினைக்கணும். நமக்குள்ளே இருக்கிற அத்தனை ஆயுதங்களையும் நம்மளும் விடணும். அவன் விடுற அதே மாதிரி ஆயுதங்களை நம்மளும் எதிரம்மனையாக விடணும். வேத வசனத்தை விடணும், விசுவாசத்தை காட்டணும், சத்தியம் என்கிற அந்த மார்க்க விஷத்தை கச்சையை அவங்க அறையில் கட்டிக்கிறணும், சுவிசேஷங்கிற அந்த செருப்பை போட்டுக்கிறணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரட்சணியங்கிற அந்த தலை சீரா ரட்சிப்பு, அந்த ரட்சிப்புங்கிற அந்த தலை சீரா அந்த தலை கவசம் ஹெல்மெட்டை போட்டுக்கிறணும். மண்டையில் அடிப்பான், மண்டையில் அடிப்பான்.
உங்கள் சிந்தனையில் அடிப்பான், உங்கள் உங்கள் சிந்தனையில் பூரா சிதறடிப்பான். அதுக்கு தான் ஹெல்மெட் போட்டுக்கோங்கிறார் ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதனால் எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சர்வாயுத வர்க்கங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு போராடி வெற்றி பெறுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். இது ஒழுங்கின்படி ஓடினால் பரிசை வெல்லலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தமும் கிருபையுள்ள ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரம். அடியனை இம்மட்டாக கர்த்தர் காத்துக்கொண்டீர். இந்த பிள்ளைகளுக்கு இந்த வேதத்தை ஆண்டவரே அப்பா நீர் எனக்கு கொடுத்த அந்த ஞானத்தின்படி இந்த பிள்ளைகளுக்கு போதிக்கவும் இந்த வார்த்தைகளை சொல்லவும் கர்த்தாவே நீர் எனக்கு கொடுத்த நல்ல கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நல்ல தானங்களுக்கு அன்புக்காக ஸ்தோத்திரம். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் நெஞ்சிலே கர்த்தாவே உம்முடைய வசனம் கிரியை செய்யட்டும். அவர்கள் வருங்காலத்திலே அதிக பலன் கொடுக்கிறவர்களாய் மாற உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதா, ஆமென். ஸ்தோத்திரம். பிதாவே ஸ்தோத்திரம்.
Tata.